இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 27ஆம் திருவசனம். ஏழைகளுக்கு கொடுப்பவருக்கு குறைவு எதுவும் ஏற்படாது. அவர்களை கண்டும் காணாதது போல் இருப்பவர் பல சாபங்களுக்கு ஆளாவார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்து நமக்கு கொஞ்சம் கடினமான வார்த்தைகளைத்தான் வசனத்தில் கூறியிருக்கிறார். ஆம், ஒருவரோடு நாம் நட்போடு இருக்கின்றோம் என்று வையுங்கள். எப்போதுமே அவர் உங்களுக்கு தாளம் தட்டிக்கொண்டும் ஆமாம் ஆமாம், நீ செய்வதெல்லாம் எப்போதும் கரெக்டாகத்தான் இருக்கும், சூப்பராக இருக்கும், அமோகம் என்றும் சொல்லிக்கொண்டே இருந்தால் அது நமக்கு அற்பமான மகிழ்ச்சியை வேண்டுமானால் தரலாம். ஆனால் அது உண்மையான உங்கள் நலனை விரும்புகின்ற நட்பாக இருக்க முடியாது. தன் நண்பன் தவறு செய்யும் போது அதை எடுத்து கூற வேண்டும். அதன் பின் விளைவுகளை பேசி புரிய வைக்க வேண்டும். அதுதான் நீங்களும் நானும் மேம்பட உதவும் நட்பாக இருக்க முடியும். நம் தேவனாகிய இயேசுவும் நமக்கு ஓர் தோழர்தான். அதனால் இன்று அவர் நம்மை சிட்சிக்கும்படியான வார்த்தைகளை நாம் உணர்ந்து கொள்ளும்படி அழுத்தி கூறுகிறார். ஏழைகளுக்கு கொடுப்பவருக்கு குறைவு எதுவும் ஏற்படாது. அவர்களை கண்டும் காணாதது போல் இருப்பவர் பல சாபங்களுக்கு ஆளாவார். எனக்கு தெரிந்த தோழி ஒருத்தி கனடாவில் இருக்கின்றாள். தற்போதுதான் அவளுக்கு அந்த நாட்டு அரசாங்க வேலை கிடைத்தது. அவள் கணவரும் குழந்தைகளும் சமீபத்தில்தான் அவளோடு சென்று ஒன்றாக வாழ்கின்றார்கள். 3 வருடங்களுக்கும் மேலாக அவள் தனியாகத்தான் அங்கு இருந்தாள். படித்தாள், படித்துக்கொண்டே வேலையும் செய்து கொண்டு இருந்தாள். அவளுக்கு தான் சம்பாதிப்பதே பத்தாமல்தான் இருந்தது. அந்த சமயத்தில்தான் கொரோனா வந்தது. அப்போது அவள் என்ன செய்தாள் தெரியுமா?
இங்கே எங்கள் பங்கில் 2 பெண்கள் இருப்பார்கள். உயரம் குறைந்த பெண்கள், குள்ளமாக இருப்பார்கள். கோவில் வாயிலில் பூ விற்று கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கு கொடுத்து உதவும்படி 20,000 ரூபாய் தன் தந்தைக்கு அனுப்பி உதவி செய்தாள். தனக்கே பற்றவில்லை, சரியாகத்தான் இருக்கின்றது என்றாலும் கொரோனா வந்துவிட்டதே, யாரும் பூ வாங்க வரமாட்டார்களே, அந்த குடும்பம் எப்படி வாழ்வார்கள் என்று சிந்தித்தாள் என் தோழி. கொடுத்தாள். இப்படி ஏழைகளுக்கு தனக்கென்று இருந்ததை கொடுத்தாள். தேவன் அவளை எப்படி ஆசிர்வதித்தார் தெரியுமா? அந்த நாட்டிலேயே ஒரு அரசாங்க வேலையை கிடைக்கச் செய்தார். குடும்பத்தை அங்கு சந்தோஷமாக வரச் செய்தார். இன்று குடும்பமாக நிம்மதியாக வாழ்கின்றனர். இதைத்தான் இன்றைய வசனத்தில் ஆண்டவர் கூறுகிறார். ஏழைகளுக்கு கொடுப்பவர்களும் அவர்களின் குடும்பத்திற்கும் குறைவு எதுவும் ஏற்படாதாம் என்று கூறுகிறார். ஆனால் இன்றைய வசனத்தில் அடுத்த அடியை கூட நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். அது என்ன? ஏழைகளை கண்டும் காணாதது போல் வாழ்பவர்களுக்கு பல சாபங்கள் வரும் என்று இயேசு கூறுகிறார். அதை ஒருபோதும் செய்துவிடாதீர்கள் நண்பர்களே. நமக்கே நன்றாக தெரியும், இந்த உலகத்தில் எத்தனையோ ஏழைகள் இல்லாதவர்கள் வாழ்கின்றார்கள். நாம் ஒரு ஏழைக்கு செய்யும் உதவி பெரிய சமுத்திரத்தின் ஒரு சிறு துளி போலத்தான். அந்த ஒரு சிறு துளியாவது நம் சார்பில் நாம் செய்ய முயற்சிக்க வேண்டாமா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, தரித்திரருக்கு கொடுப்பவர்களை ஒருபோதும் நீர் தாழ்ச்சியடைய விடுவதில்லை. அப்படியாய் நாங்கள் வாழ வேண்டும் என்று மனதார ஜெபிக்கின்றோம். ஒரு நாளும் எங்கள் கண்களில் இருந்து ஏழைகளை விலக்கி சாபத்தை வருவித்துக் கொள்ளாமல் இருக்க எங்களுக்கு அருள் புரியும், வழிகாட்டும், தாங்கி நடத்தும் நேசரே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.